Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை உங்களுக்கு சொல்லணும். கவனமாக நீங்கள் கேட்டால் தான் நான் எதுக்காக சொல்கிறேங்கிறதே புரியும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக இருக்கிறவர். இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார் குரு. சனி பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் வக்ரகதியில் இருக்கார். இந்த தமிழ் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த மாதம் இருக்கக்கூடிய புதன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகிறார். குறிப்பாக இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். எதுக்காக இந்த இடங்களை சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு 3ஆம் இடம் அப்படின்னா முயற்சின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறது. அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 21ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ இந்த 4ஆம் இடம்னா என்ன, 5ஆம் இடம்னா என்ன? 4ஆம் இடம்னா செவ்வாய் யாரெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். நான் லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, அதாவது நிலம் வாங்கணும்னு நினச்சவங்க, தோட்டம் துறவு வாங்கணும்னு நினச்சவங்க, எஸ்டேட் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கூட வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்கிறது. அடுத்தபடியாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சுக்கிரன், அவர் இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகிறார். ஆக இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த மாதம் இந்த கிரக நிலைகளை சொல்கிறதுக்கு காரணம், இந்த கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டுருக்கு. அது என்ன, எந்த லெவலில் இருக்குங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு தேவை பணம், பொருளாதாரம், வசதி முதல்ல எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அவரே 2ஆம் அதிபதியாக புதன் இருந்து 3ல் இருக்கார். பரவாயில்ல, இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது, அது பரவாயில்ல. ஆனால் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் குரு 12ல் இருக்கனால உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கள். ஒருவேளை குழந்தைக்காக இல்லைங்கிறவங்களுக்கு, திருமணமாகாதவங்களுக்கு உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா ஆன்மீக விஷயத்துக்கு, தெய்வ வழிபாட்டுக்கு செலவு பண்ணுங்கள் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, தேவையற்ற செலவினங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத செலவினங்கள் தவிர்க்கப்படும், அதுக்காக சொல்கிறேன்.
அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு புதன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துடுறாரு. சுக்கிரனும் 10ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். ஆக நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருந்திருக்கும். அதை எப்படி பண்ணுறது, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிற ஐடியா இல்லாமல் இருக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் கரெக்டாக வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. என்னெல்லாம் ஆகணும்னு வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் பிரிஞ்சு போன உறவுகள், உங்களை விட்டு செப்பரேட்டான எனி இன்லாஸ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, அதாவது சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பு, சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அவர்களால் நமக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனை இருக்குது. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், அவர்களுக்கு நன்மை, இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன், செவ்வாய் 4ல் இருக்கார், சூரியன் அங்கே இருக்காருன்னு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கேன், மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கேன், அல்லது பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெரிய சேல்ஸு, ப்ராஃபிட்டு எல்லாம் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் லைஃப்பில் உங்களுக்கு எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு அதுவும் உண்டு. இன்னொரு பக்கம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சனி பகவான் பார்க்குறார், குருவும் பார்க்குறது. குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு அல்லது நல்ல விஷயங்கள் தள்ளி போனவங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக நான் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேங்கிறவங்களுக்கு எதிர்பாராத உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு புதுசாக ஒரு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதியிலிருந்தே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் இருக்குது. வேலை எப்படி இருக்குது? உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருக்கலாம் அல்லது பெரிய ஒரு வேலையில் இருக்கலாம். எதில் இருந்தாலும் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது உங்களுடைய ஜாபில். அதனால் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். நம்ம வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ நம்மளை வேலையை விட்டு தூக்குவதற்கோ வாய்ப்பு இருக்குது.
நானே பெர்மனெண்ட் ஜாப்பில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதனால் வேலையில் நான் பெருசாக வந்துடலாம், எஃபர்ட் எடுத்து பண்ணிடலாம், அல்லது நம்ம எஃபர்ட் எடுத்தால் நமக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த மாதம் குறைவு. வேலை இருக்கா அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. சப்பார்டினேட்டும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடக்கி வாசிங்க. இது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களுக்கு பெருசாக ஏதாவது லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இது இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஆக பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணுவீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். லாபம் நம் கைக்கு வர்றதில் தடை இருக்குது. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள், கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. லவ் அஃபயர் வேறு, லவ் சக்ஸஸ் ஆகிறது வேறு, மேரிட்டல் லைஃப்பில் ஸ்ட்ரகிள் இருக்கிறது வேறு. ரெண்டையும் நீங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எனி ஸ்பெக்குலேஷன் கவனம். நீங்கள் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா 21ஆம் தேதிக்கு அப்புறம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்குது. புகழ் அல்லது நீங்கள் நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சனி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக அவரை கும்பிட்டு வாங்க. பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.